ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, முக்கியமான விஷயத்தை பற்றியே பேச வந்துள்ளேன். என்னுடைய தங்கமே, இரத்த உறவுதானே என்று நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சில விஷயத்தை நீ அந்த பெண்ணிடம் கூறினாய். நம்முடைய உறவுதானே, நம்முடைய இரத்தம் தானே, நமக்கு ஆறுதல் தானே கூறுவாள் என்ற ஒரு விஷயத்தை நம்பிவிட்டாய். ஆனால் அதை இப்பொழுது அதுவே ஆயுதமாக எடுத்துக்கொண்டு உன்னை தாக்கிக் கொண்டிருக்கிறாள். நீ நல்ல பிள்ளை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீ எவ்வளவு ஏமாறுகிறாய் தெரியுமா? உன்னுடைய உறவுகள் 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 என்று சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தி எத்தனை விஷயத்தில் ஏமாறுகிறாய்? ஒரு விஷயமா, ரெண்டு விஷயமா? அத்தனை விஷயத்தில் ஏமாற்றங்களை மட்டுமே சந்திக்கிறாய். இதில் சந்திப்பதினால் என்னதான் இருக்கிறது? ஒன்று, நீ உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை, நான் சொல்லும் விஷயத்தை நீ கேட்க வேண்டும். எதுவுமே கேட்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் சுதப்பல்களை செய்து கொண்டு இருந்தால் உன்னை யாரால் தான் காப்பாற்ற முடியும்? முதலில் அதை சொல் பார்ப்போம். முக்கியமாக உன்னுடைய இரத்த உறவிடம் அடிக்கடி சொல்வேன், பார்த்து இருந்து கொள் என்று. ஆனால் என்னுடைய இரத்த உறவு எனக்கு எப்படி எதிராக வந்து நிற்கும் என்று நீ யோசித்தாய். தங்கமே, சிறு வயதில் ஒருவர் நம்மோடே இருக்கிறார் என்பதற்காக கடைசி வரைக்கும் அவர் நமக்காக உண்மையாகவே இருப்பார் என்று அர்த்தமும் இல்லை, அவசியமும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய இரத்த உறவு சிறு வயதிலிருந்து கொஞ்ச நாள் வரைக்கும் உன்னோடு தான் இருந்தது. அதற்கு பிறகு அதற்கென்று ஒரு வாழ்க்கை வந்தது. அதற்கு பிறகு அதற்கான சில விஷயங்கள் மற்றவரிடம் பழகும் பொழுது அவர்கள் வசதியாகவும் கூட பிறந்த நீ குறைவாகவும் தெரிகிறாய். இது உனக்கே தெரிந்தது. உன்னுடைய இரத்த உறவை விட நீ இப்பொழுது கீழே இருக்கிறாய். அதை அவர்கள் பார்க்கிறார்கள். நம்முடைய கூட பிறந்தவள் தானே, அவளை நாம் உயர்த்துவோம் என்று பார்க்கவில்லை, அவளுக்கு ஆறுதலாக இருப்போம் என்பதையும் பார்க்கவில்லை. அவரவர்கள் தப்பாக தான் நினைக்கிறார்கள். நான் ஒரு விஷயத்தை மட்டும் உன்னிடம் பகிர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இரத்த உறவு என்று நம்பி சில விஷயத்தை நீ சொன்னதினால் இப்பொழுது அதை ஆயுதமாக எடுத்துக்கொண்டு உன்னை தாக்குகிறாள். அப்படிப்பட்ட இரத்த உறவு உனக்கு வேண்டுமா என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நீ உன் வாழ்க்கையில் கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்க வேண்டும். இப்பொழுதும் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை தான் சொல்கிறேன். எதற்கெடுத்தாலும் அவசரம் வேண்டாம். எனக்கு ஆறுதலுக்கு யாருமே இல்லை, என்னை வந்து வீட்டில் இருப்பவர்கள் கூட மதிக்கவில்லை, என்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் கூட எனக்கு பேச்சுக்கு துணையாக இல்லை, அதனால்தான் நான் அவர்களிடம் எல்லாம் சொன்னேன். ஆனால் அவர்களே எனக்கு இப்பொழுது எதிராக நின் நிற்கிறார்கள் என்பதை நீ கூறலாம். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளும் விதமாக அல்ல.
ஆரம்ப காலத்திலிருந்து உன்னுடைய குணங்கள் தெரிந்து நான் முன் முன் வந்து எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று கூறினேனோ அதை மட்டுமே தான் நீ செய்தாயே தவிர நான் ஏன் நான் கூறிய ஒரு விஷயத்தை கூட நீ செய்யவில்லை என்பதுதான் உண்மை. எல்லா பொழுதிலேயும் ஒருவன் தவறு செய்யலாமா? எல்லா பொழுதிலேயும் நான் சொல்லும் விஷயத்தை தான் தட்டிவிடலாமா? ஆனால் நீ தட்டிவிட்டாய். உன் வாழ்க்கையில் நான் எவ்வளவுதான் கூறினாலும் அனைத்தையும் தட்டிவிட்டாய். ஒரு விஷயத்தை கூட நீ உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக செய்யவில்லை. நான் அடிக்கடி கூறிக்கொண்டுதான் இருந்தேன், நீ தேர்ந்தெடுக்கும் நபர் சரியில்லை. நீ யாரிடம் நம்பி ஒரு விஷயத்தை சொல்கிறாயோ அவர்கள் உனக்கு சரியில்லாதவர்கள் என்று ஆரம்பத்தில் கூறினேன். ஆனால் அது அனைத்தையும் மறந்தாய். அது அனைத்தையும் மறந்துதான் நீ இப்பொழுது இந்த நிலைமையிலேயே இருக்கிறாய். ஆரம்ப காலத்தில் இருந்து நான் கூறிக்கொண்டே இருந்தேன் ஒவ்வொரு விஷயத்திலேயும், கண்மணி பார்த்து செய், ஒவ்வொன்றையும் பார்த்து செய். உனக்கானவர்கள் இங்கு உனக்காக ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டார்கள். அவரவர்களுக்கு வாழ்க்கையில் அவரவர்கள் மட்டும்தான் துணையாக இருக்கிறார்கள். உனக்காக இங்கு யாரும் துணையாகவே இல்லை என்பதை கூறினேன். ஆனால் நீ அதை நம்பவே இல்லை. தயவு செய்து இனிமேலாவது கொஞ்சமாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுதாரித்து கொண்டால் நலமாக இருக்கும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எதற்கெடுத்தாலும் குழப்பத்தில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையும் ஆறுதல் தேடிக்கொண்டே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையிலேயும் என்றும் நான் துணையாகத்தான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இரத்த உறவு என்று சில விஷயத்தை சிலரிடம் நீ பகிர்ந்தாய். ஆனால் அவரவர்கள் என்னென்ன காரியத்தை செய்தார்கள், எதை வைத்து ஆயுதமாக உன்னை தாக்குகிறார்கள், அனைத்தையுமே நான் அனைத்தையுமே நான் உனக்கு எடுத்தெல்லாம் கூறிவிட்டேன். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. எதிர் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் தானாக நடக்கிறது. அதை நினைத்து சந்தோஷப்படுகிறாய். ஆனால் நாம் எல்லாமும் சரியாகத்தான் செய்கிறோமா என்பதை மறந்து விடுகிறாய். இரத்த உறவு என்று சொன்னாய். ஆனால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார்கள், உன்னுடைய குடும்பத்தில் என்னென்ன விஷயத்தை எல்லாம் சொன்னார்கள் என்பது தெரியும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீதான் அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது, ஏதேது நடக்கிறது என்பதை நீ மட்டும்தான் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளுமே வாழ்க்கையில் குழப்பிக்கொண்டே இருக்கக்கூடாது. உன்னுடைய தேவைகள் என்னவோ அதை நான் செய்து தருவேன். ஆனால் ஒரு கெட்ட பிள்ளை, ஒரு கெட்டவள் நமக்காக எதுவுமே செய்ய மாட்டாள் என்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு முன் போய் நிற்கக்கூடாது. அவன் தவறானவன் என்று தெரிந்து எனக்காக யாரும் இல்லை, அதனால்தான் நான் போனேன், அதனால்தான் அவனிடம் போய் பேசினேன், எனக்கென்று ஆள் இருந்தது என்றால் நான் ஏன் பேசப் போகிறேன் என்பதையெல்லாம் ஒரு பொழுதும் சொல்லக்கூடாது. இரத்த உறவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான், உன்னோடு தெய்வம் இருக்கிறது. இரத்த உறவு என்றுமே இரத்த உறவுதானே தவிர அது நிலையாக உன் மீது அன்பம் அன்பாக இருக்குமா என்று கேட்டால் கிடையாது. அதெல்லாம் அன்பாக எல்லாம் இருக்காது. ஒரு சிலர் மட்டுமே அன்பாக இருப்பார்கள். அது மிகப்பெரிய யோகமானதாக இருக்கும். அந்த யோகம் உனக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நீயும் அனைவரிடமும் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து தான் இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் குழப்பங்களோடு இருந்தால் இங்கு எதுவும் செய்ய முடியாது. கண்மணி, அமைதியோடு தான் இரு. நடக்க வேண்டியது நடக்கும். ஒரு நபரிடம் போய் உன்னுடைய மனக்குழப்பங்களை பகிர வேண்டும் என்றால் இரண்டு வழி உள்ளது. ஒன்று தெய்வம், இன்னொன்று தனிமை. ஒரு நாலு செவுத்துக்குள் அமர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் வெளியில் ஏதாவது சொல்ல முடியாத ஒரு விஷயம் இருக்கிறதோ, இல்லை யாரும் பகிர முடியாது, எனக்கு யாரும் இல்லை என்று நினைக்கிறாயோ, அந்த நாலு செவுத்துக்குள் சொல், அழுகு, அதை அப்படியே முடித்துவிடு. தெய்வத்திடம் வந்து சொல், தெய்வத்திடம் சொல்லிவிட்டு அழுதுவிட்டு முடித்துவிடு. இரத்த உறவு, தெரிந்தவன், நண்பன் என்று ஒவ்வொரு உறவு முறை கொண்டாடி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் விருந்து வைத்து விடாதே. அவர்கள் நல்லபடியாக உன் முன் உட்கார்ந்து சாப்பிடுவது போல கேட்டு மற்றவரிடம் போய் அந்த உணவாக நினைத்து கொண்டு உன்னுடைய சா உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த குழப்பத்தையும் மன வலிகளையும் கேலி கிண்டல்கள் போல பேசுவார்கள். உதாரணத்திற்கு உன்னுடைய வீட்டிற்கு ஒரு நபர் வருகிறார். அவருக்கு நீ உறவு உணவு கொடுக்கிறாய். அந்த உணவு உனக்கு முன் சாப்பிட்டு விட்டு நன்றாக இருக்கிறது என்று ஆகோ ஓகோ என்று பேசிவிட்டு வெளியில் போய் வேறொரு நபரிடம் அங்கு சாப்பாடே சரியில்லை, அதெல்லாம் ஒரு உணவா, அதெல்லாம் ஒரு சாப்பாடா என்று பேசுவது போலத்தான். உனக்கு முன் அமர்ந்து நீ சொல்லும் வார்த்தைகள் அனைத்தையும் கேட்டு அமைதியாக இரு, பார்த்து கொள்ளலாம் என்று பேசிவிட்டு உனக்கு பின் போய் அவளுக்கு இதெல்லாம் தேவைதான் என்ற ஒரு வார்த்தை. எதற்கு இந்த வார்த்தை? உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் பொக்கிஷம் போல பார்த்துக்கொள். யாரும் சீண்ட முடியாது. நான் இருக்கிறேன். நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம்.